நாம் வேற, பிரபஞ்சம் வேற இல்லை. ஆனால் நம்ம வேற மாதிரி தெரிவோம். இப்போது 5 அடி, 3 அடி, 4 அடி, கருப்பு சிவப்பு இது மாதிரிலாம் கலர் கலராக வந்து சாயம் பூசின மாதிரி ஒரு பஜ்ஜி போண்டா மாதிரி வச்சுக்கல. ஆனால் உள்ளே இருக்கிற வெங்காயம் இல்லைன்னா அந்த உள்ளே எது இந்த வாழைக்காயில் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம ஆன்மா உள்ளே இருக்குது. நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது ஆன்மாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாமே ஒன்று தான். 1ஆம் கிளாஸில் இருக்கிறோம், 12ஆம் கிளாஸ் படிக்கிறோம். 1ஆம் கிளாஸ்லேருந்து நம்ம 12ஆம் கிளாஸ் வந்துட்டோம். ஏய், நான் 12ஆம் கிளாஸ்டா, நீ 1ஆம் கிளாஸ் தான் தெரியுமா? நம்மளும் அங்கே 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வந்தோம். அவங்களும் 12ஆம் கிளாஸ் நாளைக்கு வரப்போகிறாங்க. ஸோ ஆன்மாக்கள் வந்து இப்போ வயசில் இப்போ தாத்தாவாக இருப்பார், ஆனால் ஆன்மாவில் பார்த்தீங்கன்னாக்கா அவன் பேரனாக இருப்பாங்க. அந்த ஆன்மாவுடைய இது நமக்கு தெரியாது. நம்ம இதை வச்சு நம்ம எல்லாரையுமே வாங்க போவாங்கன்னு, இப்போ என் குழந்தைய கூட நான் வாங்க போங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது நம்மளோட பயங்கரமான ஆன்மாவாக இருக்க மாட்டேன். அந்த உணர்வுக்கு நம்ம வந்துட்டோம்னா எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்றாங்க. அப்போ மெய்ப்பொருள்ங்கிறது எதுனா அந்த ஆன்மா தான் சொல்லியிருக்காங்க போல. ஸோ எல்லாரையும் நம்ம ஆன்மாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அப்படியே நான் உனக்கு என்ன செய்யணும், நம்ம என்ன இதுக்கு என்ன செய்யலாம், இந்த எறும்பு போச்சுன்னா கூட ஐயோ எறும்பு வேற மறிச்சிடுமோ அந்த பயமாக இருக்குது, பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. என்னென்னவோ வேலைலாம் பண்ணோம். அப்போ ஓனான் அடித்து புதைச்சி வச்சுக்கிறேன் நான். பொன் வண்டை பிடிச்சி கட்டி போட்டு பறக்க விட்டு முட்டாடு வச்சுக்கிறேன் உள்ள சின்ன வயசில். இப்போ ஒவ்வொன்றும் நினச்சேனாக்கா தெரியாமல் செஞ்சுட்டோம். ஆனால் இப்போலாம் அது என் ஆன்மா, என் சகோதரன், ஐயோ நான் எப்படி அவன் என் தம்பி நான் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு செடியை பார்த்தா கூட, ஒரு சின்ன சின்ன செடியை பார்த்தா கூட என் தம்பி என் தங்கச்சி எப்படி இந்த பிரபஞ்சம் முழுக்க உட்காந்து சும்மா தியானம் பண்ணும்போது மேலாம் போய் மலை மேலே உட்காந்து இந்த மலை பூரா என்னுடைய சொந்தக்காரங்க உட்காந்துக்க மாதிரி தெரியுது. செடியெல்லாம் பார்த்தோன்னா என் சொந்தக்காரங்க உறவினர்கள் உட்காந்துக்க மாதிரி தெரியுது. உலகம் பூரா அப்படி தெரியுது. இந்த நிலை வரும்போது நம்ம எல்லாமே இந்த தியானத்தோட நோக்கமும் அதுதான், தன்னை அறிதல் அப்படிங்கிறது தான் நம்ம வந்திருக்கிறோம். இறைவனே நாம தான் சொல்லிட்டாங்க. இறைவனுடைய குவாலிட்டி என்னன்னா யாரும் பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்க்கறது, உயர்வு தாழ்வு இல்லை, எல்லாரையும் நம்ம குழந்தையா பார்க்கறது. அந்த மாதிரி நம்ம கூட ஒரு குவாலிட்டிஸ் வந்துருச்சுன்னா நம்மளே இறைவன் ஆயிடலாம். இப்போ ஒரு சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் கசமசன்னு கிடந்தா கூட உடனே சுத்தம் பண்ணுவோம். கொஞ்சம் ஏதாவது துணிலாம் போட்டு மறைச்சி வச்சுருவோம், கூட்டுவோம், சுத்தம் பண்ணிவிடுவோம். ஐயோ அப்படியே நினச்சிருவாங்களோன்னு. யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்தாலே எப்படி நினைக்கிறேன்னா, இறைவன் நமக்குள்ளே குடி வரணும்னா எப்படி சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ நம்ம உடம்பை மனசை எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண தானாகவே அது வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இங்கே இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைச்சி நம்மளெல்லாம் பக்குவப்படுத்துக்காக வழி நடத்துகின்ற அந்த பரம்பொருள் மெய்ப்பொருள் விலையெல்லாம் மாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரும் கருணையான அந்த இறைவனை தான் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். அது நமக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லா ஆன்மாவும் எப்படி மலையில் ஒரு அருவி உருவாச்சுன்னா அது தானாக கடலில் போய் சங்கமிக்கிற மாதிரி அதுக்கான பயணத்தை தான் தானாக எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. அது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாமே அடைஞ்சே தீரும். அந்த மாதிரி நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு வந்தேன், இது என்னடா இது இப்படின்னு தேடி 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 நம்ம வரும்போது நம்ம எல்லாம் ஒன்றாங்க வந்து சேர்ந்துருக்கிறோம். எல்லா ஆன்மாவும் தேடி அந்த தேடவுடைய நோக்கம் வந்து சேர்ந்துருக்கிறோம். எனக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய நண்பர் அவர் ஏற்கனவே ஒரு மாதிரி மெடிடேஷனில் போய் தான் ஃப்ரெண்டானோம். அதுக்கப்புறம் இவர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார், ஒரு 10 நாளைக்கு எங்கே போயிட்டு வரலாம், ஒரு 5 நாளைக்கு தனியாக போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு 3 நாள் பதிவு பண்ணார். அப்புறம் அது வேணாம் 5 நாள் இருக்குன்னு சொல்லிட்டு 5 நாள் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு உடனே பதிவு பண்ணிட்டார். எனக்கு சேர்த்து தான் அவர் பதிவு. அப்புறம் ஃபோன் பண்ண கொடுத்தாரு, நான் தான் பதிவு பண்ணேன். பதிவு பண்ணிவிட்டு கிளம்புனாலாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். நான் பேக் பண்ணி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கிறோம். திடீர்னு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் வருது. என்னடா இந்த நேரத்துக்கு யாரை கூப்பிட்றாங்கன்னா, பாலா கேன்சல் பண்ணிடலாமா, கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது. நிறைய கேன்சல் பண்ணிடலாமா, ஐயோ அப்படின்ட்டு. அப்புறம் உடனே நீங்களாம் வாய்ப்பு தான் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. சரி நான் போயிடுறேங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி ட்ரெயினில் வரேன். என்னடா அது எனக்கு வந்து புக் பண்ணி கொடுத்தாரு, வரணும்னு சொன்னார், அவர் வர முடியலையே அப்படின்னு ஒரு மாதிரியாக ஒரு ஃபீலிங்லேயே வந்தேன். ஆனால் இங்கே வந்த உடனே ஃபோன் வருது எங்கேருந்து, நானும் வரேன் பாலா, கிளம்பிட்டேன், நானும் வந்துடுறேன் அப்படின்னாரு. அப்போ ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஏன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இல்லைன்னா காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இங்கே வந்த பிறகு பேசிக்கலை. ஆனால் ஃபஸ்ட் நாளே கொஞ்சம் முத நாளாக வந்ததுனால நிறைய பேர் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மௌனமாக இருந்தோம். தியானம் பண்ணும்போது தியானம் ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம், நடுவில் விட்டுட்டோம். திரும்ப தியானம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் உட்கார தான் முடியறதில்லை. இது நாங்கள் என்ன ஃபிசிக்கலி ஃபிட்டாக இல்லை, இன்னும் கொஞ்சம் தயார்படுத்திருக்கணும். நம்ம உடம்பெல்லாம் ஃப்ளெக்சிபிள் பண்ணணும். இப்போ நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஆன்மீகம்னா இந்த வயசுல எதுக்கு ஆன்மீகம் போகிறீங்க, 60 வயசில் போய்க்கலாம். இப்போவே உட்கார முடியல, 60 வயசில் போய் எப்படி உட்காருது? அப்புறம் உட்காரதுக்கு நல்லா உடம்பு இருக்கணும். இறைவன் நல்லா உடம்பு இருக்கும்போதே இப்போவே தேடி சின்ன வயசுலேயே வந்து நம்மளும் நம்ம பிறந்த நோக்கமே அதுதான். அதை இங்கே மாயையிலேருந்து விடுதலையாகி உண்மையான பரம்பொருளை தேடி கண்டுபிடிச்சிட்ட பிறகு இந்த உலகத்தில் எதுவுமே பர்மனெண்ட் இல்லை, பர்மனெண்ட்டான ஒன்றை தேடி தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். ஸோ இதெல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்து உடனே பிடிங்கிப்பாங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே கிடைக்கும், அதே சீக்கிரத்தில் பிடுங்கப்படும். இது நிரந்தரம் இல்லை அப்படின்னு. அதனால் நீங்கள் ஆசை வைங்க, ஆனால் உண்மையை மேலே ஆசை வைங்க, அதுதான் உண்மையான ஆசையாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் பேச விரும்புகிறேன், ஏன்னா நிறைய பேர் எல்லோரும் பேசணும்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே இடம் ஒரு சிறப்பான அனுபவம் கிடைச்சிது. மனசை வந்து மூச்சு மேலே வைக்க சொல்கிறாங்க. மனசும் கண்ணுக்கு தெரியல, மூச்சும் கண்ணுக்கு தெரியாது. இதையும் அதையும் வச்சு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நான் நினச்சேன் டக்குன்னு வந்துடும் நினச்சேன், வரவே மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் 2 மூச்சு 3 மூச்சு தான் கவனிக்க முடியுது. உடனே 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ஓடியாருது, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து வருது. நான் அதார கேட்டேன், மூச்சானா கவனிக்க சொன்னேன், ஏன்டா அங்கே போகிற இங்கே வரான்னு கூப்பிட்றேன், வேதாளம் முருங்கை மரம் ஏற மாதிரி ஓடிடுது. மறுபடியும் ஓடு ஓடு பார்க்கலாம் எவ்வளோ 5 நாளாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிட்ட வந்திருக்குது. இப்போ தான் எப்படி பிடிச்சலாம் நம்பிக்கை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தாட்டு குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு, கண்டிப்பாக அடைஞ்சிருவோம். ஸோ நம்ம வந்து உடம்பை தயார்படுத்திக்கணும். எடுத்தவொடனே மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா முடியாது. பழக பழக வந்துடும். ஏன்னா 40 வருஷமாக அது எங்கென்னுமோ ஓடிட்டு இருந்தது இல்லையா? ஒரு நாள் திடீர்னு நாளில் திடீர்னு வந்துருமான்னு. அதனால் முயற்சியை கைவிடாதீங்க. நமக்கெல்லாம் வராதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா நிலையும் நம்ம அடைய முடியும். மாபெரும் சித்துக்கள்லாம் நமக்கு கை கூடும். அதை வச்சு எதுவும் ஒரு மிராக்கல் பண்ணணும்னு நினைக்காம அடுத்த அடுத்த நிலைக்கு போய் மேலே மேலே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அடைஞ்சு மறுபடியும் பிறவி இல்லாத நிலையை அடைஞ்சு இந்த கேமுக்கு ஒரு முடிவு பண்ணணும். இந்த கேம் மறுபடியும் சேர்த்தோம், பிறந்தோம், அப்புறம் திரும்ப கல்யாணம் பண்ணி திரும்ப குழந்தைய பெற்று திரும்ப வேலைக்கு போய் இது எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுட்டு இருக்கிறது? இது ஒரு பொழப்பா? இதெல்லாம் கேட்குறேன் நான். மரணம் இல்லாத ஒரு நிலையை அடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேமை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு முயற்சி பண்ணணுமா இல்லையா? அதான் கொஞ்சம் இப்போ வந்து இந்த அனுபவத்தில் எனக்கு இந்த கொஞ்சம் இப்படி ஆடுற நிலை வந்தது. அப்புறம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, வெயிட்டாக வந்தது. வெயிட்னஸ் ஃபீல் பண்ணேன், லைட்னஸ் ஃபீல் பண்ணுறேன். அடுத்த நிலைக்கு ஒன்றும் போகலை, இன்னும் கொஞ்சமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரொம்ப நன்றி.
என் பேர் பிரபு, நான் திருப்பூர்லேருந்து வரேன். நானும் அவரும் ஒன்றா தான் வந்திருக்கோம். பாலசுப்ரமணியம் பேசினார் அவர். சில இந்த ப்ரோக்ராம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது பார்த்தீங்கன்னா, வெங்கட்னு ஒருத்தர் வாட்ஸ்அப் மெசேஜில் போட்டிருந்தார். அதை பார்த்து தான் நான் இந்த ப்ரோக்ராம்குள்ளேயே வந்தேன். அவருக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். பார்த்தேன் 2 நாள், ஃபஸ்ட் நாள் பார்த்தேன், ரெண்டாவது நாள் ஃபோன் பண்ணேன். அவங்க ஆனாபானா சரி சொல்லி கொடுத்தாங்க. ஃபோனில் வேலாயுதம்னு ஒரு மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்து அடுத்த நாள் வந்து என்னை குரூப்ல இருந்து சேர்த்தி விடுறேன்னு சொன்னார். சேர்த்தி விட்டார். இந்த மெசேஜ் வந்துச்சு. ஃபர்ஸ்ட்லேயே 3 நாள் ப்ரோக்ராம் வந்துச்சு. சரின்னு புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் பாலா கிட்ட சொன்னேன். அப்புறம் அது வேணாம் சொல்லி 5 நாள் வந்தோடனே சரி 5 நாள் புக் பண்ணலான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் பாலா கிட்ட சொன்னேன், பாலா இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஒன்று இருக்குது, நீங்கள் போய் அந்த இதில் வந்து கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆனாபானா சரி சொல்லி கொடுப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம். வந்ததில் நிறைய பெரிய பெரிய நிறைய விஷயத்த சொல்லலாம், ஜோக்கா சொல்லணும்னு நிறைய விஷயத்த சொல்லலாம். ஃபஸ்ட்டு நாள் வந்து இந்த கவுன்சிலிங்னு ஒரு மேட்டர்லாம் வந்துச்சு. யார் இந்த வடிவேலு பாக்ஸிங் ரிங்கில் தூக்கி போட்ட மாதிரி யார் என்னை தூக்க சொன்னாங்கன்னு சொல்லல, நான் பாட்டு கையை தூக்கிட்டேன். அப்புறம் சரின்னு அவங்க பேர் எழுதிட்டாங்க. அப்புறமா தான் யோசிச்சேன், என்ன நம்ம பிரச்சனை இருக்குது, நம்ம என்னன்னு போய் கவுன்சிலிங் கேட்கறது அப்படின்னு. சரி அப்படி யோசிச்சுட்டு, சரி அப்போ அந்த பிரச்சனையும் சொல்லிடலாமா, சரி இதை கொண்டு வந்துடலாமா, இப்படி யோசிச்சு சரி ஏதோ சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். சரி நம்ம தானே ஃபஸ்ட்டு அப்படின்னு அங்கே போய் நின்னா உள்ள எப்படின்னு போகிறேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒருத்தர் உள்ளே போந்துருந்தாங்க. சரி போயிட்டோம். சரி ஏதோ டாக்டர் மாத்திரை எழுதி கொடுக்குற மாதிரி தானே, சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு நினச்சா அவங்க ஆத்துனாங்க, ஆற்று ஒரு மணி நேரம் ஆத்திட்டாங்க அந்த மேடம். அப்போது எனக்கு சரி ஓகே நான் கொஞ்சம் தள்ளி நிற்போம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னேன். அவங்க பேசுறது எனக்கு கேட்குது.
அப்போது இது கேட்டால் லாஜிக்கலி அது வந்து சரியில்லை, எத்திக்ஸ் இல்லை அப்படின்னு காதை பற்றி பார்த்தேன், அது சரியாக வரல. சரி இன்னும் கொஞ்சம் தள்ளி போவோமேன்னு அங்கே தள்ளி போய் நின்னேன். சரி அங்கே முடிச்சுட்டு சரி நம்ம வரலான்னு இன்னொருத்தர் அப்படியே டகர்னு உள்ள போயிட்டார். அவருக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அது மூணாவது ஆளுக்கு அப்புறம் நான் சரி கொஞ்சம் ரெஸ்ட்டும் போயிட்டு வரலான்னு பார்த்தா மூணாவது ஆள் உள்ளே போயிட்டார். அந்த 3 பேருக்கு முடிக்கிறதுக்குள்ள என்னால் முடியல. அதனால நான் சொல்லாமே போயிட்டேன். போயிட்டு அவங்ககிட்ட லெட்டர் எழுதி கொடுத்தேன், எனக்கு வேண்டாங்க இது கவுன்சிலிங் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதி. இதை சொல்றதுக்கே 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது, இங்கே நான் வந்து எடுத்துட்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயத்தை எடுத்துட்டு போகிறேன். எனக்குள்ள நிறைய கேள்வி இருந்துச்சு. ஒரு குருவிட்ட எனக்கு இதை கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையும் இருந்துச்சு. அந்த கேள்வியை நான் கடைசியாக கேட்டுக்கிறேன். இப்போ நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற விஷயம் என்னன்னா, எனக்குள்ள நான் 3 கேள்வி வச்சுருக்கேன். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி பார்த்தா சரியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு அனுபவபூர்வமான உணர்வு எனக்கு வந்திருக்கு. அது என்னன்னா, first one, is it perfect? இந்த கேள்வியை ஒவ்வொரு வாட்டியும் நாமளே நம்மளை கேட்கணும். எந்த செயல் நம்ம செய்கிற போதும் is it perfect, சரியாக தான் செஞ்சுருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை நாமளே நம்மளுக்கு எல்லா நிகழ்வுகளையும் திரும்ப திரும்ப கேட்கணும். கேட்குறப்போ அதில் பர்ஃபெக்டாக இல்லையாங்கிறது வந்து நம்மளே உணர்ந்துக்க முடியும். அதை திரும்ப பர்ஃபெக்டையும் பரவாயில்ல, நிறையா சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கிறத தியானத்தில் நான் கொஞ்சம் ஃபஸ்ட் மிஸ் பண்ணேன், அப்புறம் மறுபடியும் பண்ணேன், மறுபடியும் மிஸ் பண்ணேன், மறுபடியும் பண்ணேன். இந்த மாதிரி பண்ணுற போது அந்த ஒரு நிகழ்வு வந்து என்னைக்கு பர்ஃபெக்டாக வருதோ அது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோங்கிற ஒரு இதை கொடுத்துச்சு. அப்புறம் let it go அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே ஒரு நண்பர் மூலிமா எனக்கு கிடைச்சிது. எல்லாத்தையும் வந்து நம்மளோட மனசுக்குள்ள வந்து அதை ஒரு அட்டாச்மெண்ட்டோட பார்த்து, ஐயோ அவன் பாவமே, ஐயோ இவன் பாவமே, அது அது மாதிரி அந்த அனிமல் பாவமே, அது இது பாவமே, இப்படியே பார்த்துட்டு இருக்கிற போது அந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம கொஞ்சம் உதறிட்டு வெளியில் வந்தோம்னா தான் அதனோட கர்மாவை நம்ம வந்து வெளியிருந்து பார்க்க முடியும். ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லேருந்து அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியே வந்தால் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறத let it go அப்படின்னு சொல்லி இதையும் கடந்து செல்லு அவர் சொன்னதை வச்சு அது புரிஞ்சுது. ஆல் is divine அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லாவே முடிஞ்சது. என்னென்னா ஆல் is divine, இது இங்கே நம்ம ஏதோ ஒரு வாடகைக்கு வந்த மாதிரி வந்திருக்கிறோம். வாடகை வீட்டில் போய் நம்ம வந்து இருக்கிற செவுத்தெல்லாம் உடச்சிட்டு ஏசி மாட்டுறேன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இங்கே இருக்கிற மற்ற நிகழ்வுகளை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கிறது. அப்போது இது எல்லாமே நாம் இங்கே இருக்கிற இருப்பை எப்படி சந்தோஷமாக நமக்கு கொடுத்த சேரில் எப்படி நிம்மதியாக உட்காந்துக்க முடியுமோ அந்த மாதிரி தான் உட்காந்துக்க முடியும். இந்த சேரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறத நம்ம இங்கேருந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால ஆல் is டிவைன்ங்கிறத இங்கேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொள்கைகளாக ஒரு 3 கொள்கை வச்சுக்கோம். ஒரு நாள் ஒரு உதவி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யாருக்காவது ஒரு நாளைக்கு ஒரு உதவி, சும்மா அது கை காமிக்கிறதா இருக்கலாம், அட்ரஸ் சொல்கிறதா கூட இருக்கலாம், இல்லை பொருள் உதவி, பெரிய உதவி, எந்த வேணாலும் எடுத்து இதே செய்யலாம். ரெண்டாவது அன்னதானம்ங்கிறது செஞ்சால் நல்லது. அது அட்லீஸ்ட் வந்து ஒரு எறும்பு குழிக்குள்ள ஒரு கைப்பிடி அரிசி போட்டால் கூட அது கூட பெட்டரான அன்னதானம் தான்.
ஜீவகாருண்யம், அது நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மூணையும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதோட நான் இந்த இதில் இருந்து எடுத்துகிட்டு போகிறேன்.